பாட்டு. ஏன்னா இப்ப நாகூர்னியா பாட்டுலாம் இதுல இருக்குது. நாகூர்னியா ஒரு பாட்டு பாடுவார், என்னன்னா யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும். அதாவது பாட்டு பாடி சலாம் சொல்றது.
அது தப்பு. நான் அவங்க கூட்டத்துல பேசியிருக்கேன். மீலாது நபி விழாவிலே நீங்க பண்றது தப்புயா, குர்ஆன்ல அப்படி இல்ல. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு நபிகள் நாயகம். அது தப்பு. நான் அவங்க கூட்டத்துல பேசியிருக்கேன். மீலாது நபி விழாவிலே நீங்க பண்றது தப்புயா, குர்ஆன்ல அப்படி இல்ல. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு நபிகள் நாயகம். எதிர்காலத்துல என்னையே கடவுள்னு சொல்லி வேண்டாம், முட்டாளே வந்து நம்பிடாதீங்க, நான் மனுஷன், நான் செத்து போவேன்னு சொல்லியிருக்காரு அவர் தெளிவா. அவர் சொல்லியிருக்காரு, இறந்த மனிதர்களை புதைத்து புதைத்த இடங்களை வழிபாட்டு ஸ்தலங்கள் ஆக்கி விடாதீர்கள் இருக்கிறாரு.
குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹபிபுக்குமுல்லா. நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே வந்து இறை தூதருக்கே ஏரோப்ளேன் விட்ட ஒரு சுண்ணாம்பு ஜமாத். அது நம்ம சொல்லலை, சுன்னத்து ஜமாத்து தான். ஆனால் அந்த வீடியோ போடுறோம், நீங்கள் சிரிக்காதீங்க, கண்டிப்பாக சிந்திச்சு பாருங்க. இது வந்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இது இபாதத்தே இல்லை. இறை தூதர் காட்டிய வழிமுறை இல்லாமல் இவர்களாக ஒரு செய்து கொண்டு ஒரு செய்யக்கூடிய ஒரு சம்பிரதாயம் தான் இஸ்லாத்தின் பெயரையே கெடுக்கக்கூடிய அளவிற்கு, குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு இவருடைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னா, இலங்கையில காத்தான்குடியில சுண்ணாம்பு பள்ளின்னு சொல்லி ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அப்படிதான் அந்த போஸ்ட்ல போட்டிருக்கிறாங்க. இதுல எப்படின்னா என்னன்னா, முன்னாடி நீங்க வந்து மௌலுது ஓதி என்ன செய்வாங்கன்னாக்கா, பார்சல் பண்ணி கத்தம் பாத்தியாலாம் ஓதி பார்சல் பண்ணி இறந்தவருக்கு மேலே என்ன செய்வாங்கன்னாக்கா பாத்தியா ஓதி அனுப்பி விடுவாங்க. என்னமோ அந்த புரோட்டா பார்சல் பண்ணி அனுப்புற மாதிரி இபாதத்தை பார்சல் பண்ணி அனுப்ப முடியுமா? இது என்ன வந்து பிரியாணியை பார்சல் பண்ணி அனுப்புறதுக்கு? அப்போ அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ என்னன்னா, இறை தூதரையே வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னாக்கா, மெஹராஜ் விண்வெளி பயணம் இங்கே இவங்க உட்காந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வர வைக்கிறாங்களாம். வர வச்சு அவங்கள உட்காந்து நபிகள் நாயகத்தை புகழ்ந்து ஓதிட்டு ஏரோப்ளேனை இறை தூதர் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு காட்சியை சுண்ணாம்பு ஜமாத் பண்ணியிருக்கு. சுன்னத்து ஜமாத்துங்கிற போர்வையில தங்களை வந்து இன்றைக்கு காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் இஸ்லாத்தருடைய பெயரை எப்படி கெடுக்கிறாங்க பாருங்க. இது மட்டுமா சொல்லுவாங்கல்ல, வஞ்சிரம் என்றிருக்கின்றான், வாழம் என்றிருக்கின்றான், நகரம் என்றிருக்கின்றான், அந்த ஜாமீன் மட்டும் இல்லைங்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. சன்சில்க் சாம்பு இருக்கு, ஹெட் அண்ட் ஷோல்டர் சாம்பு இருக்கு, பேண்டின் சாம்பு இருக்கு, அது என்ன சுண்ணாம்பு? சுண்ணாம்பு ஜமாத்தான். உண்மையிலேயே இவர்கள் எந்த நூற்றாண்டில் வாழ்கிறார்கள்? உண்மையிலே இப்படி இருக்குமோ? அதாவது ஒரு வெடிவேல் போய் என்ன செய்வான் அப்படின்னா, ஒரு இடத்துல ஜோசியம் பார்க்க போவான். இஸ்லாத்துல ஜோசியம் கிடையாது. அவன் என்ன செய்வான் அப்படின்னா, பாரதி ராஜா போட்டா எடுத்து காட்டுவான். ஏயா பாதாள காளி வரும், பத்திரகாளி வரும், என்னையா பாரதி ராஜா வந்திருக்காரு அப்படின்னு வடிவேல் கேட்பேன். அதுக்கு அவர் சொல்லுவாரு, இது கம்ப்யூட்டர் காலம்லே, இது கம்ப்யூட்டர் கிளியில, இப்போ நீ கம்ப்யூட்டர் கிளியில வச்சிருக்கணும் வெண்ண அப்படிங்கிற மாதிரி. என்ன இன்னைக்கு வந்து டெக்னாலஜி அதிகமாயிருச்சுல, அதனால ரசூல்லாவுக்கு நேர ஃப்ளைட்டை வந்து பேப்பர்ல செஞ்சு அப்படியே ஃப்ளைட்டை மேலே அனுப்பி விடுறாங்க மெஹராஜ் விண்வெளி பயணம் போறதுக்கு. எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு பார்த்தீங்களா? நம்மளும் தான் இருக்கிறோம். அப்போ இப்படியான ஒரு மண்டையில என்னதான் இருக்கு அவங்களுக்குன்னே தெரியல. அப்ப இது எல்லாம் வந்து சமுதாயம் பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா இது இபாதத்தா? இதுதான் நம்மளுக்கு சொர்க்கத்தை கொண்டு போய் சேர்க்குமா? இப்படி ஒரு மடத்தனமாக மண்டையில இனத்தையே ஏத்தி கொண்டு வைத்து கொண்டு பாசங்கிற போர்வையில இவர்கள் செய்யக்கூடிய கூத்துக்கள் உண்மையிலேயே சிரிப்பு தான் வருது. அடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கேக்கு வெட்டுறாங்க. கேக்கு, ஹாப்பி பர்த்டே டு ரசூலுல்லா. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கேக்கு வெட்டி இவங்க சாப்பிட்றாங்க. சும்மாவே பொதுவாகவே வந்து இந்த மௌலுது ரபியுல் அவ்வல் மாதம் 16ஆம் தேதி நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள்னு இவர்களாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்கத்துல இல்லையா என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர்கள் செய்யக்கூடிய அடாத்தனியாங்களை நம்ம முதல்ல பார்த்துட்டோம்ல. அப்ப அதுன்னு ஒரு பகுதி தான் ஏற்கனவே பார்த்தோம், ஏரோப்ளேன் விட்டது. அடுத்தது என்ன அப்படின்னாக்க, பார்த்தீங்களா, இறை தூதருக்கே கேக்கு வெட்டி கொண்டாடி பிறந்த நாள் கொண்டாடுறாங்களாம். அதுவும் பாருங்க, பெரிய பெரிய தாடிகளை வைத்துக்கொண்டு கத்தியை வச்சு கேக்கை வெட்டி அதை வந்து இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம், எப்போ வந்துச்சு இதெல்லாம்? இந்த கேக்கு வெட்டுறது ஏன் ஒரு ஆரஞ்சு பழத்தை வெட்டி தின்னுங்களேன், ஒரு ஆப்பிளை வெட்டி தின்னுங்களேன், ஏன் கேக்கு வெட்டுறீங்கன்னா அவன் கேக்கு வெட்டுற மாதிரி கலாச்சாரம் பிறந்த நாள்னா கேக்கு தான் வெட்டணுங்கிற மாதிரி இப்போ சமீபத்தில் வந்த கலாச்சாரம் தான். ஆங்கிலத்தில் தான் சொல்லணும் அப்படிங்கிறதும் சமீபத்தில் வந்தது தான். ஹாப்பி பர்த்டே டு you, இதே தமிழில் சொல்லி பாருங்க, நல்லா இருக்காது. முகமது நபி உங்களுக்கு பிறந்த நாள் நல்லா இருக்காது. அப்போ இதெல்லாம் வந்து சமீபத்தில் கொண்டு வந்த ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த கலாச்சாரத்தை இவர்கள் பின்பற்றி கொண்டு மந்த சபஹபி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒருவர் பிற சமுதாய கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர்களும் அவர்களை சார்ந்தவரே. கேக்கு வெட்டி திங்க வேணாம்னு சொல்லல, இந்த தேதியை நீங்க ஃபிக்ஸ் பண்ணி இந்த தேதியில தான் நபிகள் நாயகம் பிறந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? பிறந்தாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு, இந்த தேதியில தான் பிறந்தாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இப்படியான ஒரு வேலைகளை செய்கிறார்கள். இதுவெல்லாம் இஸ்லாத்திற்கு முரணானது. அதுக்கப்புறம் என்னன்னா பாட்டு. ஏன்னா இப்ப நாகூர்னியா பாட்டுலாம் இதுல இருக்குது. நாகூர்னியா ஒரு பாட்டு பாடுவார், என்னன்னா, யா நபி சலாம் அலைக்கும் யா சலாம் அலைக்கும், அதாவது பாட்டு பாடி சலாம் சொல்றது. சலாம் சொல்றது இஸ்லாத்துல இருக்குது, அது வந்து ஒரு இபாதத்து. இப்ப நான் உங்களுக்கு பாட்டு பாடி சொல்றேன், அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இப்ப நீங்க வீடியோல வாங்கக்கூடிய சப்ஸ்கிரைபரே அஸ்ஸலாமு அலைக்கும், இப்ப நான் இப்போ ஆரம்பிக்கும் போது சொல்றோம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதே நான் பாட்டு பாடி சொல்லிக்கிட்டு வர்றேன், யாரா ஏத்துக்கிறோமா? ஏத்துக்கிற மாட்டேன். என்ன நக்கல் பண்றியா, என்ன கிண்டல் பண்றீங்க? நீங்க நினைக்கிறீங்க இந்த மாதிரி வீடியோலாம் போட்டு காட்டி எங்களுடைய இபாதத்துகளை கிண்டல் பண்றீங்க. நீங்க இறை தூதரை கிண்டல் பண்றீங்க, மார்க்கத்தை கிண்டல் பண்றீங்க, கேலி கிண்டல் நீங்க பண்ணிக்கொண்டு இப்படித்தானே இருக்குது. இபாதத்துகள்னா எப்படி நீங்களே சொல்லுங்க, இது வந்து இபாதத்தா? இப்படி யாராவது ஏத்துக்குருவோமா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்றோங்கிற பேர்ல நீங்க பாட்டு பாடி வைத்துக்கொண்டு சினிமா பாட்டுகள்ல மெட்டு எப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க, ஒன்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்ச அந்த பாட்டுல மெட்டு, காலும் நபியே வாழும் நபின்னு இவங்களும் அந்த பாட்டுல மெட்டு அடித்து கொண்டு கொட்டடித்து கொண்டு இவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இஸ்லாத்துல உள்ளதா? அப்ப இந்த அளவுக்கு இன்னும் சொல்ல போனா அந்த மௌலுது வரிகள் இன்னும் நான் வந்து இவங்க அட்டா தனியா இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், மார்க்க நிலைப்பாடு இன்னும் சொல்லவே இல்லை. அதுக்கு இதுகளை பார்த்தாலே உங்களுக்கு இதெல்லாம் ஒரு இபாதத்தான்னு தோணும். அப்ப வருடா வருடம் உட்கார்ந்து ஓதுறியில நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாளை கொண்டாடுங்கிற பேர்ல ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டேன். நெல்லை கண்ணன் சொல்றாரு, இதுல ஆதாரம் இருக்குதா, குர்ஆன்ல ஆதாரம் இருக்குதா என்று சொல்லி நெல்லை கண்ணன் சொல்றாரு. இந்த மாதிரி நபிகள் நாயகத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு, மௌலுது ஓதுறதுக்கு, சுபஹான மௌலுதான் அதுல சுபஹான மௌலுது, ரசூலுல்லா மௌலுது, மௌலுதுல பல மௌலுது வச்சிருக்கிறாங்க, அவ்வளோ ஒரு பேரை வச்சுக்கிறது. நெல்லை கண்ணன் சொல்லி உங்களுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டுமா? அந்த அளவிற்கு இவர்கள் செய்யக்கூடிய வேலை இருக்கிறது. இஸ்லாம் என்ன சொல்கிறது இதற்கு? இஸ்லாம் இவங்க இன்னும் நிறைய இருக்குது. இவங்க அடாத்து அநியாயம் பண்றதெல்லாம் பள்ளிவாசல்ல உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடுற விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. அப்ப இஸ்லாம் என்ன சொல்கிறது? வலா தத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசமன மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்தது போல் என்னை நீங்கள் புகழாதீர்கள். அப்படி நீங்கள் புகழ்வதாக இருந்தால் அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமை என்று புகழுங்கள், வ ரசூலுஹு அல்லாஹ்வுடைய தூதர் என்று புகழுங்கள். புகழ்றதுக்கு மார்க்கத்துல தடை கிடையாது. நீங்க பாசம் பிரியத்தினுடைய மிகுதியினால அந்த பாசம் பக்தியாக மாறி அது குருட்டு நம்பிக்கையாக மூட நம்பிக்கையாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. ஏன்னு சொன்னாக்கா அல்லாஹ் திருமறையில் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது உடனே இவர்கள் வந்து நபிகள் நாயகத்தின் மேல பாசம் இல்லை, பிரியம் இல்லை. பாசம் பிரியத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹபிபுக்குமுல்லா, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். பின்பற்றித்தான் உங்களுடைய நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி தொழுதார்கள், எப்படி நோன்பு வைத்தார்கள், எப்படி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை செய்தார்கள் என்று நீங்க வந்து அவங்கள ஃபாலோ பண்ணித்தான் நீங்க அதை வெளிப்படுத்தணுமே தவிர, இந்த மாதிரி உட்கார்ந்து கொண்டு பேப்பர்ல ஏற்கனவே வந்து பட்டத்துல விட்டுருப்பாங்க போல, இப்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, ஏரோப்ளேன்ல விடுறாங்க. இப்படி ஏரோப்ளேன்ல பேப்பர்ல கட்டி விடுறது, இப்படி மடத்தனமான வேலைகளை நீங்கள் செய்வதன் மூலமாக இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தீர்கள். வரக்கூடியவர்களை கூட அசிங்கப்படுத்த, மார்க்கத்துல இல்ல. அவங்க ஏன் இஸ்லாத்துக்கு வர்றாங்க தெரியுமா? உங்களுடைய மடத்தனமான இது போன்ற செயல்பாடுகளை பார்த்தால் அவர்கள் இஸ்லாத்திற்கு வரவே மாட்டார்கள். திருமறை குரானை படித்து விட்டுத்தான் இஸ்லாத்துக்கு அவர்கள் வருகிறார்களே தவிர உங்களை பார்த்து வரல. அப்ப நீங்க நேசத்தை வெளிப்படுத்துறதா இருந்தா இப்படித்தான். நீங்க பாச நேசம் வச்சிருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா வெளிப்படுத்தக்கூடிய விதம் தவறு அப்படிங்கிறத தான் நம்ம சுட்டி காட்டுல. எவ்வளவு பெரிய அபத்தங்கள்லாம் இருக்குது தெரியுமா? அல்லாவுக்கு நிகராக இணை வைக்கக்கூடிய வரிகள்லாம் இருக்குது. அந்த ஹஃபாருல் ஹத்தாயா, எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவரே. ஒமை யஹ்ஃபிரு துனூப இல்லல்லா, பாவங்களை அல்லாஹ்வை தவிர மன்னிப்பவர் வேறு யார் இருக்கிறார்? அப்ப அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்கிறான். ஆனா இவங்க என்ன கிதாபுல எழுதி வச்சிருக்கிறாங்க? நபியே நீங்க தான் எங்களுடைய பாவத்தை மன்னிக்கணும். அப்ப பாருங்க எப்படி இணை வைக்கக்கூடிய வரிகள், நீங்க தான் எங்களை வந்து மறுமையில காப்பாத்தணும். இன்னும்லாம் நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்ல போனா தேவபந்து மதரசா, இவங்க உலமாக்கல் சபை, இவங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இது தவறுன்னு எத்தனை உலமாக்கல் பேசுகிறாரு. இவங்கெல்லாம் வந்து தௌஹீத் ஜமாத்தா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி சுண்ணாம்பு ஜமாத்தா? சுன்னத்து ஜமாத்து. ஒரு நல்ல சுன்னத்து ஜமாத்துல உள்ள ஆலிம்கள் இருக்கிறார்கள், இமாம்கள் இருக்கிறார்கள், நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் சொல்லவில்லை. ஆனால் தெரிந்து கொண்டே நீங்க இந்த மாதிரி விஷயத்தை செய்றீங்களே, அப்ப இது வந்து பிதஅத் இல்லையா? குல்லு பிதஅத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார், நரகத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை இது. இது புதுமை, இது புதுமை, இது வந்து மார்க்கத்துல உள்ளது கிடையாது. சஹாபாக்களுக்கு இல்லாத ஒரு பாசமா நேசமா நமக்கு வந்து விட்டது. உங்களுக்கு நீங்க அதுக்கு மேல நீங்க பாசம் வச்சுட்டீங்களா? தாபியன்களுக்கு மேலையா, தப தாபியன்களுக்கு மேலையா? இவங்கெல்லாம் இவருடைய காலகட்டங்கள்லாம் எடுத்து பாருங்க, இவங்கெல்லாம் இப்படி மௌலுது ஓதுனாங்களா? இது பின்னாடி வந்ததுதான். அப்ப புதுமையாக நீங்கள் ஒன்றை உண்டு பண்ணி வைத்துக் கொண்டு மார்க்கத்தில் உள்ளதென்று சொல்லி நீங்கள் மக்களை கெடுக்கிறீர்கள் என்று சொன்னால் யஹ்தி மினல் அதாப், 2 மடங்கு வேதனை, மறுமை நாளில் 2 மடங்கு வேதனை அவர்களுக்கு தரப்படும். வழிநடத்தக்கூடியவர்கள் மக்களை சரியான முறையில் நீங்கள் வழிநடத்தவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு உண்டாக்கக்கூடிய, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வலியும் வேதனையும் 2 மடங்கு மறுமையில் தரப்படும். அதிலிருந்து நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள். அப்படி திருந்திக் கொண்டு இது போன்ற மௌலுதுகளை, மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை புறக்கணித்து சரியான ஒரிஜினலான திருமுறை குரானையும் ஹதீதையும் பின்பற்றக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரத்வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.